உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி பாத்திரத்தை உடச்சு உடச்சு திறக்காதேன்னு. அதோட விளிம்பு போயிடுச்சுன்னா மூட முடியாது, அப்புறம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு மூடி தானே, போனா போகட்டுக்கா. ஏன் சொல்ல மாட்ட? உங்க அம்மா வீட்டுல இருந்தா கொண்டு வந்தது, எங்க அம்மா வீட்டுல இருந்து இல்ல கொண்டு வந்தது. ஆமா, நான் மட்டும் என்ன எங்க அம்மா வீட்டுல இருந்து ஒன்னும் கொண்டு வராமையா வந்தேன்? ஆமா ஆமா, நீ என்ன கொண்டு வந்தேன்னு நான் தான் பார்த்தனே. இங்க பாருங்கக்கா, காலையிலே என்ன வம்பு கிழக்காதீங்க சொல்லிட்டேன். ஐயோ, காலையிலேயே ஆரம்பிச்சுட்டாளுக ரெண்டு பேரும், இது நிறுத்தவே மாட்டாளுக. இவளுக போடுற சண்டையில எனக்கு டிவி கூட பார்க்க முடியாது. அடியே, சண்டை போறதை நிறுத்திட்டு சாப்பாடு கொண்டு வாங்கடி, எனக்கு பசி உயிர் போகுதுடி. அக்கா, உங்களதாக்கா சாப்பாடு கொண்டு வர சொல்றாங்க, போய் சாப்பாடு கொண்டு போய் கொடுங்க. ஏன் நீ கொண்டு போய் கொடுத்து அவங்க சாப்பிட மாட்டாங்களாக்கும்? ரெண்டு மருமகளுக இருக்காளுக, எவ்வளாச்சும் ஒருத்தி வந்து சாப்பிடுங்கத்த, உங்களுக்கு சுகரு ப்ரெஷரு இதெல்லாம் இருக்குதே, நீங்க டைமுக்கு சாப்பிடுங்கன்னு ஒருத்தியாவது கொண்டு வந்து தராள. அது எப்படி? எனக்கு சுகரு ப்ரெஷர் வந்ததே இவ்வளவுகளால தானே. ஐயோ, இப்போதாக்கா நான் மிஞ்சி துணியெல்லாம் ஊற வச்சிருக்கிற வெளியில நான் போய் துவைச்சிட்டு வந்துடுறேன், நீங்களே சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருங்க. வேலைன்னு வந்துட்டா ஓடிடுவா. இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு, எல்லாம் என் தலையெழுத்து. அந்த மனுஷங்கிட்ட நான் முன்னாடியே சொன்னேன், தனி கொடுத்துடம் போனா நீ எங்க என் பேச்ச கேட்டா தானே. என் பையனுங்க ரெண்டு பேரும் இட்லியும் கெட்டி சட்னி மாதிரி அவ்வளோ ஒத்துமையா இருந்தானுங்க. இவளுக்கு என்னைக்கு வந்தாளுகளோ அன்னையிலிருந்து சக்கரை பொங்கலும் வடகறியும் மாதிரி ஆயிட்டானுங்க. எல்லாம் இவளுக்கு போடுற மந்த.
பாத்துமா, இந்தா இது பசங்களுக்கு கொண்டு போய் கொடு.
ஆ சரி சரி.
இது யாருக்கும் தெரியாமல் என் பொண்ணு கையில் கொடுக்கணும்.
பசங்களுக்கு கொடுன்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சே, பசங்களுக்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருப்பாரு போல. அணுவை போய் எழுப்பி விடணும். அனு, அனு. என்னம்மா? ஏ அனு, உன்னை எத்தனை தடவை கூப்பிடுறது? உங்க பெரியப்பா ஏதோ திங்கறக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு போல. உங்க பெரியம்மா ஒளிச்சு ஒளிச்சு கொண்டு போறாங்க கிச்சனுக்குள்ள. சீக்கிரமா போய் என்னன்னு பாரு. அப்படியா? தோ போறேன். ஏ பானு, ஏ பானு, எந்திரி.
எப்படி தூங்குற பாரு, எந்திரி. ஏ பானு, எந்திரி.
என்னம்மா? ஏய், உங்க அப்பா ஏதோ சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாருடி, கிச்சன்ல கொண்டு போய் வச்சிருக்கிற, போய் எடுத்து சாப்பிடு. அப்படியா? தோ போறேன். ஐயா, அப்பா எல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டமும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
ஓ, இப்ப வேற வரலே. பானு, என்ன அந்த கவர்ல? கவர்லையா? கவர்ல எல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும், பெரியப்பா ஏதோ வாங்கிட்டு வந்துக்கிறல்ல, எனக்கும் கொடு. ஆமா வாங்கிட்டு வந்திருக்காரு, எங்க அப்பா எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதெல்லாம் முடியாது. பெரியப்பா என்ன வாங்கிட்டு வந்தாலும் எனக்கு கொடுக்கணும். இல்லை நான் பாட்டியை கூப்பிடுவேன், அம்மாவை கூப்பிடுவேன், எல்லாரையும் கூப்பிடுவேன். அதெல்லாம் உனக்கு தர முடியாது, இது எங்க அப்பா வாங்கிட்டு வந்தது. பாட்டி பாட்டி, இந்த பானு எதுவும் தர மாட்டேங்கிறா பாட்டி. ஏ, உங்க அம்மாக்களை மாதிரி சண்டை போடாதுங்கடி. நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரே ரத்தம். ரெண்டு பேர் இருக்கிறது அங்கேயும் இங்கேயும் கொடுத்து பங்கிட்டு சாப்பிடுங்கடி. உங்க அம்மாக்களை மாதிரி ஆயிராதீங்க. கத்தாத கத்தாத, தர இரு. பேத்திக ரெண்டு பேரும் பாவம், என் பேத்திகளை கெடுக்கிறதே இவளுக்கு ரெண்டு பேரும் தான். எல்லாம் தர முடியாது, கொஞ்சம் வேணா தர்றேன். அம்மா இங்க பாருமா, எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் தாம்மா தந்தா அக்கா. சரி விடு, அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தனால அவ அப்படிதான் பண்ணுவான். நம்ம தான் அடுத்து வர பாட்டி வீட்டுக்கு போறோம்ல, அங்க போய் உனக்கு என்னெல்லாம் பிடிச்சதோ அதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அப்புறம் பாட்டியும் வாங்கி தருவாங்க என்ன? ம் சரி. அம்மா, அப்பா வாங்கிட்டு வந்த பகுதியும் அந்த அணுவுக்கு கொடுக்க வேண்டியதா போச்சு. சரி விடு, இப்படிதான் அவ பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அவங்க அடுத்த வாரம் ஊருக்கு போறாங்களாமா, அந்த டைம்ல நம்ம அப்பா கிட்ட சொல்லி வெளியில போய் உனக்கு என்னெல்லாம் பிடிச்சோ அதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். அப்புறம் வீட்டுல சிக்கன் மட்டன் வாங்கி நம்ம ஃப்ரீயா சமைச்சு சாப்பிடலாம் என்ன? ம் சரி ஓகே. சாப்பாடு கொண்டு வாங்கடி, எனக்கு பசி உயிர் போகுதுடி. ஐயோ, இந்த கிழவியோட தொல்லை தாங்க முடியல. ஆமாக்கா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு. எந்த நேரம் பார்த்தாலும் டிவி முன்னாடி உட்காந்துட்டு அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, சாப்பாடு கொண்டு வா, டீயை கொண்டு வான்னு ஒரே தொல்லை. இவங்க மட்டும் சொத்தை பிரிச்சு கொடுத்துருந்தா இவங்க ரெண்டு மகங்களுக்கும் நம்மளாம் தனித்தனியா வீடு கட்டி சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு. இவங்க இருக்கிற வரைக்கும் அந்த சொத்தெல்லாம் எதுவும் நம்மளுக்கு எழுதி தர போறதும் கிடையாது, நம்ம தனியா போய் வீடு கட்டி வாழ போறதும் கிடையாது.